அனைவருக்கும் வணக்கம். எந்த காரியத்தையுமே தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதிலெல்லாம் ஏதாவது மாற்றம் வருமா? இனியாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். அதனாலேயே என்னமோ நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. எந்த சூழ்நிலையிலுமே தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு அபார திறமை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் மற்றும் தன வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தடைப்பட்ட காரியங்கள்லாம் தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே தயங்க மாட்டீங்க. வெளிப்படையாக பேசுறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஒரு காரியம் கூட இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு வேகம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதுலேயும் யோகமான மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்மூடித்தனமாக எல்லாத்துலேயும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா ஆலோசித்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு வியாபாரம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாடிக்கையாளர்களால் நல்ல ஒரு வரவு இருக்கும். வாடிக்கையாளர்கள் நிறைய வரதுனால நல்ல ஒரு லாபமும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிதி சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் எந்நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பத்துடனே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் அமையும். சக ஊழியர்களிடம் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். வீண் வாக்குவாதமும் வேண்டாம். குடும்பத்தில் இருந்த அந்த சிக்கல்லாம் நீங்கி ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய செயலை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. சகோதரர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே கொஞ்சம் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக செயல்படுறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. எல்லா விஷயமே துணிச்சலாக ஈடுபடுவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸு, அதே தான் உங்ககிட்ட இருக்கிற மைனஸுமே. துணிச்சலாக எல்லாமே நான் பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு இறங்கிடுவீங்க. அதுலேயே ஒரு சில சின்ன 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 பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்துடும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மனத்துளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் கடன்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். முக்கியமான வேலையை மட்டும் நீங்கள் இந்த வாரத்திலே முடிச்சிடணும், இப்பயே செய்யணும் அப்படின்னு நினச்ச வேலையை மட்டும் கரெக்டாக அந்த டைமில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் வீண் பிரச்சனையை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி பிரச்சனையை கண்டு ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து செல்கிறதும் ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். முன்னேற்றத்துக்காக கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு தகவல் வரும். உடன் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதனால சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அவசரமான முடிவு உங்களை பிரச்சனையில் தான் தள்ளிடும். அதனால் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அவர்கள் மூலியமாகவும் சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கல்வியில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால மற்ற மாணவர்கள் மத்தியிலையும் உங்களுடைய ஆசிரியர்களாலையும் சின்ன சின்ன பாராட்டுகள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பலவிதமான துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது. பொருளாதாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். செல்வாக்கிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடை எல்லாமே நீங்கள் உங்களுடைய முயற்சியை கொண்டு முறியடித்துருவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கும் உங்களுடைய உழைப்புக்கும் இந்த டைமும் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த மாதத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் இந்த டைமும் கிடைக்காம போகலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் பண வரவும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறது நாம் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்படுற மாதிரி தோணும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கொஞ்சம் வாக்குவாதத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யுங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த மாதத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எதையுமே மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். முக்கியமாக நிதி இதெல்லாம் மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்கவே வேணாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் இந்திரா வரையிலும் ஒரு பின்தங்கிய நிலை, ஒரு தொய்வு நிலை இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு முயற்சியும் பார்த்து பார்த்து செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி பழைய கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. ஒரு சிலரெல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆர்வம் காமிப்பீங்க, அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிலை விரிவுபடுத்தலாம், நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குங்க. அதிகமான முதலீட்டில் நீங்கள் போட வேணாம். குறைந்த முதலீடு, சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி சின்னதாக தொழில் ஆரம்பிங்க. பெரிதாக ஏதாவது அகல கால் வைத்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலையோ இல்லை கடன் பிரச்சனையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பெரிதாக தொழில் தொடங்காமல் சிறிதாக ஏதாவது தொழில் தொடங்குறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள் செவ்வாய் இந்த 2 கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதே மாதிரி தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன் இந்த கிழமை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18, 19ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, புதிதாக எங்கேயாவது அட்மிஷன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 12, 13ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரம் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். Thank you.